மண்டையாற்று மகளிர் அல்ல நீங்கள் எல்லாம். வெண்ணில் உள்ள வெண்ணிலவுக்கே சென்று வீடு கட்டி தரைவாசிகளை நோக்கி விசேஷம் ஏதும் உண்டா என்று வினாவும் பெண் எங்க சிங்க பெண்ணுங்க. கைத்தட்டுமா?
ஆகவே ஆகவே.
கோயிலில் இருக்கும் அம்மன் சிலை போல நகை அணிந்து அங்கும் எங்கும் நடைபோடும் சிங்காரி அல்ல. பேச்சிலே எளிமை கண்டு எண்ணத்தில் எழுச்சி கண்டு நல்ல தமிழை சுவேசிக்கக்கூடியவர்கள். நான் இன்னைக்கு தங்கியிருந்தாங்க சொல்றாங்க, நீ படி, அந்த குழந்தைகிட்ட நீ படிக்கணும், நல்ல பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சொல்லி எப்படி தெரியுமா கவனிச்சுக்கிட்டாங்க. சென்னை மக்கள் மாதிரி யாராலையும் வர முடியாது நடுவர் அவர்களே.
அருமை அருமை. ஆகவே
அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி, ஆண்கள் வந்து பெண்களுக்கு சரிசமனாதான். ஆண்கள் நல்லவர்கள் இல்லைன்னு நான் சொல்ல வரல, சரிசமனா இருக்காங்க. இவங்க பேச்ச கேட்டு வீணா போயிடாதீங்க ஆண்கள்லாம். அடுத்த பெண்ணை பாக்குறதுக்காக நீங்க வரல, நம்முடைய மனைவிக்கு துணை இருட்டாயிடுச்சுன்னு வந்து நிக்கிறீங்க. கை தட்டுங்கம்மா. கணவன்மார்களாம் உங்களுக்கு கை தட்டி நிக்கிறாங்க, துணைக்கு தானே வந்து நிக்கிறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க புதிரை பார்க்க வந்திருக்காங்களாம். பெண்கள்லாம் எப்படி தெரியுமா, ஒரு வீட்டுல ஒரு மனைவி இறந்துட்டா அந்த கணவன் படும் கஷ்டம் என்ன தெரியுமா? வீடு வந்து மண் மேல் நிக்கவில்லை, மனைவி மேல் நின்னதுன்னு கவிஞர் சொல்றான் தெரியுமா? இங்க வந்திருக்கவங்க 3 பேரும் பாருங்க, 3 தினுசா இருக்காங்க. ஒருத்தவங்க சாத்துக்குடி போய் கல்யாண வீட்டுல திருந்த மாதிரி இருக்கு. அந்த நடுக்குள்ள இருக்க அக்கா செருப்பு தின்ன மாதிரியே இருக்கு. இந்த கனிமொழிய பாருங்க, அப்படியே பொண்ணு தேடிட்டு வந்த மாதிரியே இருக்கு. செத்த நேரத்தை அந்த பிள்ளைங்க வாழ்க்கையில பாடாப்படுத்த பாத்துச்சு. இந்த பாருங்க, ஆமா கனி சங்கங்கள்லாம் எப்படி சொல்லுது பாத்தீங்களா? நீங்களும் அவங்க அன்னைக்கு போயிடாதீங்க. இந்த தாய்மார்கள் அம்மாலாம் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு படிக்க வைக்கிறாங்க, சிந்திச்சு பாருங்க.
டயங்குறவு.
நீங்களும் எங்க தங்கங்கடா, அப்பா அம்மா சொல் கேட்டு நடக்கணும் தெரியுதா? நல்லதொரு வாய்ப்புக்கு எனக்கு வந்து பெண்களை என்று தீர்ப்பு கொள்ள சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.